ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? பாருங்க எப்படிலாம் நம்ம இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? நம்ம இப்ப வந்து என்ன பண்ற போறோம்னா, தினமுமே நம்மளுக்கோசரம் சிறிது நேரம் ஒதுக்கிக்கணும், சரிங்களா? நம்ம தினம் வந்து குடும்பத்துக்கோசரம் ஓடிக்கிட்டு இருந்தா கூட இப்ப நடுத்தர மக்களோ இல்ல சிக்ஸ்டி பிளஸ் அல்லது இருபது வயசு நாற்பது வயசு உண்டானவங்களோ இருந்தா கூட நமக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கிக்கணும். ஏன்னு சொல்லி பார்க்கலாம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரையும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மள உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம வந்து எல்லாம் உழைக்க முடியும், குடும்பத்துக்கோசரம் உழைக்க முடியும் அப்படின்றது உண்மைதானே. அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும் இல்லையா? உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா நாம வந்து நல்லா இருக்கணும் இல்லையா? அப்ப சில வழிமுறையெல்லாம் செய்யணும் இல்லைங்களா? உடல் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு முதல் வந்து நம்மளுக்கு வந்து உணவு வேணுங்க. அடுத்து வந்து என்னன்னா நல்ல தூக்கம் வேண்டும், அல்லது நல்ல மனநிலை வேணும், இதெல்லாம் வேணும் இல்லைங்களா? அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மனசு நல்ல நல்லா வச்சுக்கணுங்க. அப்பதான் வந்து நீங்க வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்க முடியும், உங்களுக்குன்னு வந்து இருக்க குடும்பத்தை வந்து நல்லா வழி நடத்தி செல்ல முடியும், சரிங்களா? அதனால வந்து என்ன பண்ணணும்னா ஆண்களா இருந்தாலும் சரிங்க, பெண்களா இருந்தாலும் சரிங்க, எப்பவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்காம உங்களுக்குன்னு சிறிது நேரம் ஒதுக்கி அமைதியா இருந்து உங்களை பத்தி சிந்திச்சு உங்களுக்கு கிடைத்த எல்லாத்துக்குமே வந்து நன்றி பாராட்டிட்டு நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணிட்டு அடுத்து வந்து எதுக்குமே நம்ம வந்து கவலைப்படக்கூடாது, சரிங்களா? நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம எதை கொண்டு வந்தோங்க, எதை இழக்கிறதுக்கு, சரிங்களா? ஆனா சொல்றது ஈஸியா தான் இருக்கும். ஆனா வந்து நினைச்சு பார்த்தா அதுதாங்க உண்மை. நமக்கு வந்து கிடைக்கிறது கண்டிப்பா கிடைக்காம போகாது. எதை வந்து ரஜினிகாந்த் சொன்னா எல்லாரும் ரசிக்கிற மாதிரி, ஆனா வந்து உண்மை அதுதாங்க. நம்ம வந்து நமக்குன்னு உண்டானது கண்டிப்பா கிடைக்கதான் போகுது. ஆனா முயற்சி இல்லாம இருக்கக்கூடாது, சரிங்களா? நம்மளுக்குன்னு சிறிது நேரம் ஒதுக்கி நம்ம மனசை நல்லா வச்சுக்கிட்டு நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு மன ஆரோக்கியமா இருந்தாவே உங்களுக்கு உடல் வந்து ஆரோக்கியமா இருக்குங்க. உங்களுக்குன்னு தனிமையா சில நேரம் ஒதுக்கிக்கோங்க, சில நேரம் பாட்டு கேளுங்க. எல்லா நேரமும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்காங்க. வேலையில வேலை பளு இருந்தா சிறிது நேரம் ரெஸ்ட் எடுங்க, ஒரு பாட்டு கேளுங்க. எத்தனையோ வழிமுறை இருக்கு இல்லையா? உங்களுக்கு விருப்பமானதை சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் பயப்பட்டுட்டே இருக்காதுங்க. அந்த காலத்துல எல்லாமே பயந்து பயந்து சாப்பிட்டாங்களா? ஆயில் சப்ஸ்டன்ஸ் மட்டும் குறைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் கபடத்தை சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா இருங்க. மனசு சந்தோஷமா இருக்கும்போது எதுவுமே உங்களை நெருங்காது, சரிங்களா?
பெண்களா இருக்கும் பட்சத்துல பெண்களை சுத்தி தாங்க குடும்பம் இருக்கு. குடும்பம் வந்து பெண்களை சுத்தி இருக்குன்னு சொன்னா கூட ஆண்களுடைய உழைப்பு இல்லாம, ஆண்களுடைய ஆளுமை திறமை இல்லாம பெண்கள் வந்து வழி நடத்தி செல்ல முடியாது, சரிங்களா? ஆண்களுடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பா இருக்குங்க, மறைமுகமா இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது இல்ல பெண்கள், சரிங்களா? இருந்தா கூட நம்ம அந்த டாபிக்கு அப்புறம் போலாம், சரிங்களா? நம்ம வந்து பெண்கள் வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தா வந்து அந்த குடும்பம் வந்து கண்டிப்பா வந்து ஆரோக்கியமா இருக்குங்க. அந்த குடும்பம் மட்டும் இல்லைங்க, நீங்க மூணு தலைமுறையை வந்து வழி நடத்தின பெருமையை அடைவீங்க, சரிங்களா? அது உங்களுக்கு காலப்போக்குல புரியும். எப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய மாமனார் மாமியாரை நல்லா பார்த்துக்க போறீங்க, உங்க ஜெனரேஷனை நல்லா பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு அடுத்த உங்க குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கிறீங்க, உங்க குழந்தைங்களோட குழந்தைங்களை பார்த்துக்க. அப்ப நல்லா எத்தனை ஜெனரேஷனுக்கு நீங்க வந்து உதவிகரமா இருக்கீங்க இல்லையா? அப்ப வந்து உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும். அப்ப உங்களுக்கோசரம் சிறிது நேரம் ஒதுக்குங்க, மற்றவங்களுக்கும் சிறிது நேரம் டைம் கொடுங்க. எல்லாருக்கிட்டும் எல்லாமே எப்பயுமே வந்து எதிர்பார்க்காம நாம வந்து நம்ம வேலையை நாம நல்லா செஞ்சுட்டு ஆரோக்கியமாக இது உடல் ஆரோக்கியத்தோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் இருக்கும்போது எல்லாமே நம்ம தேடி வருங்க. பிரபஞ்சம் வந்து கண்டிப்பா நமக்கு கண்டிப்பா கொடுக்குங்க. எப்பயும் இறை இறைவன் மேல வந்து நம்பிக்கையை வச்சுட்டு உங்களுக்கு குழப்பமா இருக்கா, இறைவன் இறைவன் கிட்ட விட்டுடுங்க, கண்டிப்பா அதுக்கு தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்குன்னு சிறிது நேரம் ஒதுக்கி மன மகிழ்வோடு இருந்தாவே அந்த குடும்பம் வந்து ஆரோக்கியமா இருக்குங்க. நடத்தி பாருங்களேன். இன்றைய காலகட்டத்துல வந்துங்க அவங்க அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம அந்த டைமை ஒதுக்கி கொடுக்காம இருக்கிறதே வந்து ஒரு வந்து வீட்டுல வந்து சண்டை சச்சரவுக்கு வந்து வழிவகுக்குதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து தான். இது வந்து எல்லாருடைய கருத்துக்கு ஒத்து போகுமோ என்னவோ எனக்கு தெரியாதுங்க. ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, எல்லாருமே எல்லார் விஷயத்திலையும் தலையிட்டுட்டு அவங்களுக்குன்னு ஒரு டைமை கொடுக்காம எப்பொழுதும் வந்து அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. அதனால வந்து நீங்களும் சிறிது நேரம் ஒதுக்கி உங்க மனசை அமைதியா வச்சுக்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் சிறிது நேரம் ஒதுக்கி கொடுங்க. குடும்பத்தை நல்லபடியா நடத்தி செல்லும் பொழுது குடும்பம் நல்லா இருக்கும், சமூகம் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருப்போம். எல்லாரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்துக்கள்ங்க.